ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
கணவன் மனைவி ஒற்றுமையாய் வாழ்வது என்பது இப்போதெல்லாம் குதிரை கொம்பாகவே உள்ளது. மனிதர்களின் மனநிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. முன்காலத்தில் ஒருவருக்கொருவர் சுயசார்பு அதிகம் இருந்தது. இப்போது அது இல்லை. அதுவே முக்கிய காரணமாக இருக்கிறதாம். கணவன் மனைவியும் சண்டை இல்லாமல் வாழ்ந்தார்கள் என்று யாராவது சொன்னால் அது பொய்யாகத்தான் இருக்கும். ஆனால் வசிஷ்ட முனிவரும் அவரின் மனைவி அருந்ததியும் சண்டை இல்லாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களாம். அதனால்தான் புதிதாக திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகளை அம்மி என்னும் பெரிய மலை மீது நிற்க வைத்து வானத்தில் நட்சத்திரங்களாக சுற்றி வரும் அருகருகே இருக்கும் வசிஷ்டரையும் அவர் மனைவி அருந்ததியையும் புதிய மணமக்களுக்கு காண்பிக்கிறார்கள். இவர்கள் லட்சம் காலம் சண்டையிடாமல் வாழ்ந்தவர்கள். இவர்களைப் போலவே நீங்கள் இருவரும் சண்டையில்லாமல் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அருகருகில் அன்பாய் இருந்து வாழுங்கள் என்று காண்பிக்கிறார்கள். மணமக்கள் அந்த நட்சத்திரங்களை பார்க்காமலேயே பார்த்ததாக பொய் சொல்லி அதே போலவே வாழ்வில் பொய்யாகவே வாழ்வை தொடங்குகின்றனர். இந்த வசிஷ்ட நட்சத்திரமும் அருந்ததி நட்சத்திரமும் சப்தரிஷி நட்சத்திர கூட்டங்களை சேர்ந்தவை. சப்தரிஷி நட்சத்திர கூட்டமானது துருவ நட்சத்திர கூட்டத்துக்கு பக்கத்தில் உள்ளது. இந்த சப்தரிஷி நட்சத்திர கூட்டமானது இந்த பூமியை ஒரு முறை சுற்றி வர சுமார் 2700 வருடங்கள் ஆகும். சூரியன் சுற்றி வர ஒரு வருடமாகிறது. இந்த கணக்கில் பார்த்தால் ஒரு வருடம் எங்கே, இந்த 2500 வருடங்கள் எங்கே? அவ்வளவு தூரத்தில் இருக்கிறது இந்த சப்தரிஷி நட்சத்திர கூட்டம். இங்குதான் அந்த வசிஷ்டர் அவர் மனைவி அருந்ததியும் இரண்டு நட்சத்திரங்களாக அருகருகில் இருக்கின்றனர். சப்தரிஷி என்னும் 7 நட்சத்திர கூட்டத்தில் நடுவில் இவர்கள் இருவரும் இருக்கின்றார்களாம். அதனால்தான் வெகு காலம் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு இவ்வளவு தூரத்தில் இருக்கும் வசிஷ்டரையும் அவர் மனைவி அருந்ததியையும் நமக்கு காண்பிக்கின்றனர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.